பழமொழி 400 பதிவேற்றம் 70 பாடல் 68. பல்கிளையுள் பார்த்துறான் ஆகி ஒருவனை நல்குரவால் வேறாக நன்குணரான் சொல்லின், உரையுள் வளவிய சொல் சொல்லாதது போல், நிறையுள்ளே இன்னா வரைவு. நெருங்கிய சுற்றத்தார்களோடு இருக்கிற பொழுது ஒருவன் தன்னுடைய சுற்றத்தாரில் ஒருவனை அவன் வறுமை காரணமாக அவன் நலிவுற்றிருக்கிறான் என்பதனால் அவனை வேறுபாடாக நினைத்து பேசுவது என்பது தகாது. அதே நேரத்தில் செல்வந்தனாக இருக்கக்கூடிய சொந்தக்காரனை புகழ்ந்து பேசுவதும் சரியானது அல்ல. ஒரு கூட்டத்திலே வறுமையின் காரணமாக இருப்பவனை இகழ்வதும் செல்வந்தனை உயர்த்தி பேசுவதும் தீது. அதுவும் உறவினர்கள் மத்தியிலே ஒருவருக்கொருவர் அப்படி பேசிக்கொள்வது என்பது தீமை தரும் என்று சொல்லுகிற பாடல். எல்லோரும் உறவினர்களாக கூடியிருக்கிற அவையிலே வறுமையாக இருக்கிற ஒரு உறவினரை மட்டும் கிண்டலும் கேலியும் ஏச்சும் பேச்சும் செய்வது எப்படி தகாதோ, அதே போலத்தான் தகுதியில்லாத ஒருவனையும் புகழ்ந்து பேசுவது, அந்த குடும்ப செல்வந்தனாக இருக்கிறான் என்பதற்காக அவனை புகழ்ந்து ஏற்றி பேசுவதும் தீதுதான் என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்ப்போம். பல்கிளையுள் பார்த்துறானாகி ஒருவனை நல்குரவால் வேறாக நன்கு உணரான் சொல்லின், உரையுள் வளவிய சொல் சொல்லாதது போல், நிறையுள்ளே இன்னா வரைவு. நன்றி, வணக்கம்.